பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உனக்கு நான் கொடுக்கிற நன்மையினாலே நீ திருப்தியாக போகிறாய். நான் உனக்கு நன்மையை செய்து உன்னை நான் திருப்தியாக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, திருப்தி என்ற வார்த்தை நாம் சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு மனுஷன் நீ திருப்தியா இருக்கிறியா என்று சொல்லி, அதாவது சம்பூரணம், திருப்தி, இதெல்லாம் வந்து எப்போ ஒரு மனுஷனுக்கு திருப்தி என்று சொன்னால் நாம் என்ன யோசிக்கிறோம்? ஒரு ஒரு மனுஷனுக்கு ஆகாரத்தை கொடுத்து விட்டு சாப்பிட்டீங்களா, திருப்தியா இப்போ என்று சொல்லி கேட்கிறோம். வயிறு திருப்தியா இருக்குதா என்று சொல்லி கேட்கிறோம். இது வயிறு திருப்தியாவதற்கு. அடுத்தது, ஏதாவது ஒரு மனுஷன் நம்ம இடத்துல ஏதாவது ஒரு உதவி கேட்கும் பொழுது அந்த மனுஷனுக்கு பல விதமான போராட்டங்களுக்கு நடுவில் ஒரு உதவியை நாம் செய்வோம் என்று சொன்னால், செஞ்சு விட்டு நாம் சொல்லுவோம், திருப்தியா இப்போ, இப்ப சந்தோஷமா என்று சொல்லி நாம் கேட்போம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரத்துல மனுஷர்கள் நமக்கு நன்மை செய்து நமக்கு திருப்தியை கொடுக்க முடியும் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் உண்மையாக ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் திருப்தி ஆக்க முடியுமா என்று சொல்லி கேட்டால் இல்லை. ஒருவேளை மனுஷன் செய்கிற உதவிகள் தற்காலிகமாய் நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்கலாம். ஆனால் ஒரு நிரந்தரமான திருப்தியை யார் கொடுக்க முடியும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவரை தவிர நிரந்தரமான திருப்தியை நமக்கு யாருமே கொடுக்க முடியாது. அதைத்தான் வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் என் ஜனம் நீ என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, நீ என்னுடைய ஜனம், நீ என்னுடைய பிள்ளை என்று சொல்லி ஆண்டவர் உங்களை உரிமையோடு கூட அழைக்கிறார் அந்த காலை வேளையிலே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகம் பாருங்க, கூட பிறந்தவர்கள், உடன் பிறந்தவர்கள் கூட சில நேரத்துல நாம கீழே விழும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில என் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் பொழுது, நம்ம கடன்ல இருக்கும் பொழுது, பிரச்சனையில இருக்கும் பொழுது, உடன் பிறந்தவர்கள் கூட அன்பான தேவனுடைய பிள்ளைகளே நம்மை பார்த்து முகத்தை திருப்பி கொண்டு போகிற உலகம் இது. உடன் பிறந்தவர்கள் கூட நம்மை இவர் என்னுடைய உடன்பிறப்பு என்று சொல்லி, இவர்கள் என்னுடைய உடன்பிறப்பு என்று சொல்லி சொல்லுவதற்கே வெட்கப்படுகிற, நம்மை ஒரு அவமானத்தின் சின்னமாய் நினைக்கிறதான உலகம் இந்த உலகம். ஆனால் மனுஷர்கள் அல்ல, இந்த உலகத்தையே உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், நீ என்னுடைய ஜனம் என்று சொல்லி உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீ என்னுடைய ஜனம் என் மகனே, என் மகளே, நீ என்னுடைய ஜனம் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவருடைய ஜனத்திற்கு ஆண்டவர் என்ன நன்மை செய்ய போகிறாராம்? இந்த வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தியாவார்கள்.
கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். அந்த நன்மை நிமித்தமாக கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் திருப்தியாக்க போகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு திருப்தியை கொடுக்கும்படிக்கு நம்ம மனுஷர்களுடைய கரங்களை நோக்கி கொண்டிருக்கிறோம். ஐயா நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, ஐயா நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி மனுஷனுடைய கரங்களை நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் மனுஷர்கள் நமக்கு திருப்தியை கொடுக்க முடியாது. உங்களை என்னையும் உண்டாக்கின கர்த்தர் அவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய ஜனம் மகனே மகளே, நான் உனக்கு நன்மையினாலே திருப்தியாக்க போகிறேன். நான் உன்னை நன்மையினால் திருப்தியாக்க போகிறேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தி ஆவார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி தகப்பனே, நீர் கொடுக்கிற நன்மையினாலே உம்முடைய ஜனங்கள் திருப்தி ஆகட்டும் ஆண்டவரே. அப்பா, மனுஷர்கள் எங்களுக்கு திருப்தியை கொடுக்க முடியாது, எங்களுக்கு நன்மை செய்த மனுஷர்கள் எங்களை திருப்தியாக்க முடியாது. ஆனால் நீர் எங்களை திருப்தியாக்க முடியும், நன்மையினாலே திருப்தியாக்க முடியும் ஆண்டவரே. அப்பா, நன்மையினாலே திருப்தியாக்குகிற தேவனே, உம்முடைய ஜனத்திற்கு வேண்டிய சகல விதமான நன்மைகளை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் திருப்தியாக்கும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை நடத்தட்டும் என்று சொல்லி, ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.